தை மாத பௌர்ணமி சிறப்புகள். பௌர்ணமி வழிபாடு என்பது பழங்காலத்தில் இருந்தே நடைமுறையில் இருந்து வருகிறது. தை மாத பௌர்ணமியான தைப்பூசம் திருவிழா உலகெங்கும் உள்ள தமிழர்களால் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி என்கின்ற இந்த ஆறு மாத காலத்தை உத்தராயண புண்ணிய காலம் என்றும் கூறுவார்கள். இந்த புண்ணிய காலத்தில் வருகிற முதல் பௌர்ணமி தை மாத பௌர்ணமி ஆகும். இதனால் நம் விருப்பம் தெய்வங்களை நேரடியாக பார்வை நம் மீது படும் யோகம் உண்டாகி நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் நல் வாய்ப்புகள் எளிதாக கிட்டும். தை அமாவாசை போல தை பௌர்ணமி விரதத்திற்கு அதிகமான பலன் உண்டு. பௌர்ணமி என்பது முழு நிலவு வானில் பிரகாசமாக தோன்றும் அற்புதமான நாள். இந்நாளில் நல்ல அதிர்வலைகள் ஏற்படும். அப்படிப்பட்ட சக்தி மிகுந்த நாளில் நாம் வழிபாடு செய்வது தீய சக்திகளிடமிருந்து நம்மை காக்கும். பௌர்ணமி நன்னாளில் வழிபாடு செய்தால் வாழ்வில் இதுவரை அடைந்த துன்பங்கள் அனைத்தும் விலகும். ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும். அந்த வகையில் தை மாதம் வரும் பௌர்ணமி பூச நட்சத்திரத்துடன் இணைந்து தைப்பூசம் என்று வழிபடுகிற வழிபடப்படுகிறது. இந்த தைப்பூசமானது சிவபெருமானுக்கு மட்டுமின்றி முருகப்பெருமானுக்கும் உகந்த வழிபாட்டு நாளாகும். சிதம்பரம் பொன்னம்பலத்தில் இறைவன் ஆடலரசனாக உலக மக்களுக்கு காட்சியருளும் நாள் தைப்பூசம் ஆகும். உமையம்மை வேலனுக்கு சக்தி வேலை வழங்கிய நாளும் இதுவே. தேவகுருவான பிரகஸ்பதி பூச நட்சத்திரத்திற்கு உரியவர். அவர் அறிவுக் கடவுள் என்று போற்றப்படுகிறார். எனவே பூச நட்சத்திரத்தில் பௌர்ணமி அமையும் நாளான தைப்பூசத்தன்று புண்ணிய திருத்தலங்களில் உள்ள தீர்த்தங்களில் நீராடினால் அறிவாற்றல் பெருகும், மனக்குழப்பம் அகலும் என்பது ஐதீகம். தை மாத பௌர்ணமியில் விரதம் இருந்து வீட்டில் விளக்கேற்றி சூரிய பகவானை வழிபட வேண்டும். அப்பொழுது வெல்லம் கலந்த பாயாசம் செய்து அதை நெய்வேத்தியமாக படைத்து வழிபட்டால் ஆயுள் விருத்தியாகும். தை மாதம் வரும் பௌர்ணமியில் திருவிடைமருதூர் திருக்கோவிலில் தைப்பூசம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்நாளில் முருகனுக்கு காவடி எடுக்கப்படும். திருச்சோரை சாரநாத பெருமாள் கோவிலில் தைப்பூசம் அன்று காவேரிக்கு இறைவன் காட்சி தந்த நாளாக கருதி தேர் திருவிழா நடத்தப்படுகிறது. வள்ளலார் ராமலிங்க சுவாமி ஒரு தை மாத வெள்ளிக்கிழமை புனர்பூச நட்சத்திரம் அன்றுதான் இறை ஒளியுடன் கலந்தார். எனவே வடலூருக்கு அருகில் உள்ள மேட்டுக்குப்பத்தில் தைப்பூசத்தன்று லட்சக்கணக்கானோர் கூடி வள்ளலாரை வழிபடுவார்கள். மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலில் தைப்பூச திருநாளையொட்டி முதல் நாளில் சந்திரேஸ்வர சுவாமி தெப்போற்சவம், இரண்டாவது மற்றும் மூன்றாவது நாட்களில் சிங்காரவேலர் தெப்போற்சவமும் நடைபெறும். சிதம்பரத்திற்கு திருப்பணிகள் செய்த இரண்யவர்மன் என்ற மன்னன் நேருக்கு நேராக நடராஜனின் தரிசனத்தை கண்ட நாள் தை மாத பவுர்ணமி ஆகும். இந்த நாளில் சமயபுரம் மாரியம்மன் வட திருக்காவேரிக்கு எழுந்தருளி அன்னனாகி அரங்கநாதரிடம் இருந்து பட்டாடை, பரிவட்டம் மற்றும் சீர்வரிசைகளை பெற்று திரும்பும் நிகழ்வு விமரிசையாக நடைபெறும்.